ஏழரை சாட்டு யாருக்கு? இதே சம்பிங்க்கும் இதே மதுக்கும் எழுதி வச்சு சொல்லிக்கோ. ஏழரை சாட்டு தரமட்டாயிடும், அது பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கு. ஏன்னா அந்த விஜயன் வந்திருக்க ஒருத்தன் கூத்தாடி நாய், அது வீட்டுக்கு போய் உக்காந்தா வெளியே வர மாட்டோம். பனை ஊர்ல போய் உள்ள உக்காந்துட்டு இருக்கிறான். ஐம்பதாயிரம் பேர் வாங்குறானா. எதுக்கு தாக்கல் பண்ணதுக்கு? ஏடா டேய், டிக்கெட் பிளாக்கில் டிக்கெட் வாங்குறானா? அரசியல் தேதி எல்லாம் எதுக்கு? அரசியல் புனிதமே இல்லை. நீ எல்லாம் எதுக்கு அரசியல் வர? நீ வந்து பணம் விட்டு வரப்போறதில்ல. நீங்கள் ஐம்பதாயிரம் பேர்ல ஒரு லட்சம் பேர் நீங்கள் வந்து விருப்பம் பண்ணி கொடுங்க. எங்கேயாவது டெபாசிட் வாங்கலாம், ஃபர்ஸ்ட் எழுதி வச்சுக்கோ. வாயில வடை சுட்டுன்னு திரும்புறது. திமுக கவர்மெண்ட் வந்து அழிக்கிறேன்னு சொன்னா நாய் அத்தனை பேர் அழிஞ்சு போயிட்டான். உண்மைத்தானே? மதுன்ற ஒருத்தன் அவங்க அப்பா பரம்பரை காங்கிரஸ் டிவி அவன் டி இதுக்கு போனான், டிஎம்சிக்குன்னு போனான். அதில் யாருக்கு இவர் செம்பிக்கு ராமையா காலில் விழுந்து சேர்மேன் ஆகிட்டான். கால் வைக்கல. அடுத்தது திமுகவுக்கு வந்தான், கீழே பூமியில் கால் வைக்கல. அடுத்தது அண்ணா திமுகவுக்கு போனான், பூமியில் கால் வைக்க. என்ன புடுங்குற நீ சேர்மனை? நாற்பத்தி ரெண்டு பஞ்சாயத்து என்ன பிடிங்கிருக்கிற? இன்னைக்கு தாவேக்கான போற. ஏன்னா உன் பணத்தை மிச்சம் பண்ண தவெக கிட்ட போயிட்டால முடிஞ்சிருமா உனக்கு கதை? ஏழரை சாட்டு யாருக்கு? இதே சம்பிங்க்கும் இதே மதுக்கும் எழுதி வச்சு சொல்லிக்கோ. ஏழரை சாட்டு தரமட்டாயிடும், அது பார்த்துக்கோங்க.